நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த நேற்று தான் 38 மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பற்றியும் நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் வந்துட்டே இருக்கும் வந்து சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி வந்து விஓ அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 மாவட்டங்களுக்கு ரிலீஸ் ஆன வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஆர்டிக்கல்லே வந்து லிங்க் பண்ணிக்க, ஜஸ்ட் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை தவிர்த்து வேற என்னென்னலாம் வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலை பாருதுன்னு சொல்லிட்டு 38 மாவட்ட அடிப்படையில வீடியோ வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா 2 மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து போட்டோம். ஸோ அதோட லிங்க் நம்ம பாத்தீங்கன்னா ஆர்டிக்கல் வந்து கொடுத்துருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு 3 மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்தவர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முடிச்சவங்க இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் 50,000 ரூபாய் வந்து வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளம் இல்லை நண்பர்களே, அப் டு வந்து உங்களோட லெவல் வந்து நீங்க ஒரு சீனியர் கிரேட் லெவல் வரைக்கும் நீங்க போயிட்டீங்க அப்படின்னா அப் டு வந்து 50,000 சம்பளம் வாங்க முடியும் வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இனிமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணாம இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க, மேலே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம 3 மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நம்பர்களே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் 24/7/2025 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. 8/8/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்து நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ நமது கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து பார்மசிஸ்ட் போஸ்டிங் வந்து 6 காலிப்பணிகளும் டிப்ளமோ பார்மசிஸ்ட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். நமது தமிழ்நாடு பார்மசி கவுன்சில் இதுல இருந்து நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்கணும். மாத சம்பளம் 35,000 வந்து சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்குள்ள வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. So lab technician group 3 labour posting வந்து பாத்தீங்கன்னா 9 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. 10th +2 முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். லேப் கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாதம் 13,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 35 வயசுக்குள்ள வந்து இருக்கணும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ் வந்து 93 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
டிப்ளமோ நர்சிங் இல்லைன்னா டிகிரி நர்சிங் எடுத்து படிச்சிருந்துருக்கணும். ஸோ 18,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. 50 வயசுக்குள்ள வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து எப்ப வேணாலும் வந்து மாற்றம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஒன்ஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா, உறுப்பினர், செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் 18. இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேர்ல வந்து போய் கொடுக்கலாம், இல்லைன்னா தபால் போஸ்ட் மூலியமாக வந்து அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 8/8/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி வந்து அனுப்பணும். ஜஸ்ட் இது வந்து வி கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஜஸ்ட் நீங்க என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அதை வந்து இந்த பாக்ஸ்குள்ள வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பாக்ஸ்குள்ள உங்களோட போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. உங்களுடைய நேம், என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய கல்வி தகுதி 10th 12th, அதே மாதிரி டிகிரி முடிச்சிருந்தா அதோட டீடைல்ஸ். ஸோ அந்த மார்க் ஷீட் நம்பரு கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஆதார் கார்டு எண்ணு வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஜாதி, என்ன ஜாதியை சேர்ந்த உட்பிரிவு என்ன, அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய mobile number and email ID கண்டிப்பா மென்ஷன் பண்ணிக்கோங்க, வேலிடான்னு இருக்கிறது. முன் அனுபவம், அதாவது எக்ஸ்பென்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். So permanent address and current address இது ரெண்டுமே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரே அட்ரஸா இருந்தாலும் சரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. பட் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் ப்ரூஃபா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு 8/8/2025க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இரண்டு நோட்டிபிகேஷனும் 1/8/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இந்த நியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்காகவே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். ஸோ இந்த இடத்துல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. உங்களுடைய நேம், அதே மாதிரி விண்ணப்பதாரர் பெயர், என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட டீடைல்ஸ், அதே மாதிரி கணவர் தந்தை பெயர், நீங்க ஆணா பெண்ணா, அதே மாதிரி மாற்று பாலினத்தவரா, அதாவது நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா, ஸோ இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பர்த் சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணிக்க அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி உங்க என்ன கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள், ஸோ உங்களோட ஜாதி அதோட உட்பிரிவு என்ன, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி உங்களோட டோட்டல் ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய ஆதார் அடையாள அட்டை எண்ணில வந்து என்ன நம்பர் இருக்குதோ அந்த டிஜிட் நம்பர் 12 நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். நீங்க உடல் ஊனமுற்றவர்களா இல்லையா, இல்ல டெஸ்டிடியூட் விண்டோவா, இல்ல எக்ஸ் சர்வீஸ்மேன் மென்னா, ஸோ இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அதை வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்கோங்க.
ப்ரீவியஸ் ஏதாச்சும் வந்து எக்ஸ்பென்ஸ் இருக்குதா இல்லையா, பெர்மனன்ட் அட்ரஸ் பிரசன்ட் அட்ரஸ் ரெண்டுமே சேம்னா ஒன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேற அட்ரஸ்னா ரெண்டும் வேற வேறையா மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் ரெண்டுமே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு சிக்னேச்சர் கரெக்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல உங்களோட passport size photo, birth certificate, 10th 12th mark sheet, education qualification certificate, community certificate, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதோட ப்ரூஃப், அதே மாதிரி native certificate, voter ID, panchayat municipality corporation, tax receipt, Aadhaar card, ration card, அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட்டு. ஸோ அந்த குரூப் ஏ குரூப் பி அந்த ஆஃபீஸர் கிட்ட போயிட்டு கிரீன் சிக்னேச்சர் வாங்கியிருக்கணும் அப்படின்ற அதோட சர்டிபிகேட்டு, உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட்டு, டெஸ்டிடியூட் வந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட்டு. அதே மாதிரி வந்து நீங்க வேற ஏதாவது வந்து ஸ்பெஷலா வந்து மாற்றுத்திறனாளி இல்லாமல் நீங்க கலப்பு திருமணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட்டு, அதே மாதிரி கோவிட் சர்டிபிகேட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க செட் ஆஃப் 14 சர்டிபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன் பார்க்க போறோம். ஸோ அதுக்கான அப்டேட் தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல வந்து என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ், டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கலாம், என்ன பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கலாம். மாதம் 18,000 வந்து சம்பளம், 71 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. 50 வயசுக்குள்ள வந்து இருக்கணும். லேப் டெக்னீஷியன் கிரேடு 3க்கு வந்து பாத்தீங்கன்னா 10th 12th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் 13,000 வந்து சம்பளம், 17 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. 35 வயசுக்குள்ள வந்து இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். பார்மசிஸ்ட் வந்து டிப்ளமோ பார்மசிஸ்ட் இல்ல பிஎஸ்சி பார்மசிஸ்ட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் 15,000 வந்து சம்பளம், 3 காலிப்பணியிடங்கள், 35 வயசுக்குள்ள வந்து இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 91 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கொரோனா சிறப்பு தகுதி சான்றிதழ், ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், Meenakshi Nayakkanpatti, Dindigul 624002. So mobile number, phone number கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்க டைரக்டா வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காலி பணியிடங்கள் நியமனம் செய்வதற்கு மாற்றிக்கொள்ளப்பட்டதும் அதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து நீங்க கொரிஸ் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இமெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது மாவட்டம் ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ வேகன்சிஸ் வந்து இது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா விஓ அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 5/8/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல பவானி தாலுகா, பெருந்துறை தாலுகா, கோபிச்செட்டி தாலுகா, முடக்குறிச்சி தாலுகா, கொடுமுடி தாலுகா, ஈரோடு தாலுகா, தளவாடி தாலுகா, சத்தியமங்கலம் தாலுகா, நம்பியூர் தாலுகா, அந்தியூர் தாலுகான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 13 தாலுகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மூன்று மாவட்டங்களுக்கு இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் பார்த்திருக்கோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், ஸோ திண்டுக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முழு அப்டேட்டும் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். மற்ற டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது ஒரு வேலை பார்த்தாலும் சரி, நம்ம சேனலை வந்து உங்களுக்காக நான் வந்து அப்டேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career. Business related queries எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நவீன் NAVEEN Naveen 812244@gmail.com இந்த மெயில் ஐடி பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்துருக்கோம். நீங்க வந்து ஜஸ்ட் அந்த இமெயில் ஐடி ஓபன் பண்ணி எங்களுக்கு உங்களோட கொரிஸை வந்து கேட்டுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.